Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், இன்னைக்கு செமிஃபைனல் இருக்குல்ல, ரெண்டு செமிஃபைனல், ரைட். அது ஃபஸ்ட்டு செமிஃபைனல் அது ப்ரிவியூ பார்த்துருவோம். என்ன என்னோடய அப்சர்வேஷன், நீங்களும் உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், யார் ஜெயிப்பா என்னன்னு. அண்ட் பார்க்கலாம். இன்னும் மூணு மேட்ச் தான் இருக்குது, டோர்னமெண்ட் முடிய போகுது. ரொம்ப குயிக்காக போயிடுச்சுல்ல இந்த 70 நாள். Right, nevertheless, right, first semifinal Patna Pirates vs Puneri Paltan. எல்லாமே ஹைதராபாத்தில் நடக்க போகுது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நான் ரைட், அண்ட் பாட்னா பைரேட்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி கப்பு ஜெயிச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரியும். அதனால் அது என்ன how to win cup, பெரிய பெரிய மேட்சஸ் எப்படி விளாடணும்னு அவங்களுக்கு தெரியும். ஹேவிங் செட் that, Puneri Paltan போன சீசன் ஃபைனலில் தான் தோத்தாங்க, ஃபைனல் வரைக்கும் வந்தாங்க. ஆல்தோ கப்பு ஜெயிச்சதில் இது வரைக்கும், but it's a good side. Tamil Thalaivas இவங்ககிட்ட தான் செமிஃபைனலில் தோத்தது போன வருஷம். ரைட், அண்ட் இப்போ முந்தா நேற்று டெல்லிக்கு எதிராக குவார்டர் ஃபைனல் டைட் மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க பாட்னா பைரேட்ஸ். அது பயங்கர மோட்டிவேஷனாகவும் பூஸ்டாகவும் இருக்கும். ஒரு தோத்த மேட்சை ஜெயிக்கிறது வந்து உங்களோட கான்ஃபிடென்ஸை ஹை லெவலுக்கு போயிடும். ஸோ வேறஸ் நீங்கள் அவங்கள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக என்னமோ மேட்சை விளையாடல புனேரி பல்டன், ரெஸ்ட் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு ரெண்டு டீமுக்கே தெரியும், win or go home, right. Deserving நாலு டீம் தான் செமிஃபைனல் வந்திருக்காங்க இந்த மொத்தம் 12 டீமில். சென்டிமெண்ட்டாக சொல்லலாம், எனக்கு இந்த டீமும் பிடிக்கும் அந்த டீமும் பிடிக்கும் வரலன்னு. பட் நீங்கள் பாயிண்ட்ஸ் கெயின்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன். பாட்னா pirates, Puneri Paltan, Haryana Steelers and Jaipur, the deserving four teams. பாப்பா என்ன ஆகுதுன்னு. பவன் ஷெராவத் வேறு சொல்லியிருக்காரு, ஹரியானா ஜெய்ப்பூர் விளையாடலைன்னா ஜெய்ப்பூர் ஜெயிக்கும்னு ஒரு ஒரு வாரம் முன்னாடி. ரைட், இவங்க வந்து குரூப் 3 and 4 Dabang and Gujarat ரெண்டு பேருமே எலிமினேட் ஆகிட்டாங்க. இன்ட்ரெஸ்டிங்லி இந்த ரெண்டு பேருமே 5 and 6 qualify ஆயிருக்கு. இது ஒன்று பாட்னாவும் ஹரியானா ஸ்டீலர்ஸும் 5 and 6 குரூப்பில் ஃபினிஷ் பண்ணாங்க. 5 and 6 3 and 4 அடிச்சிடுச்சு. ஸோ அதனால் அன்னைக்கு கிவன் டே யார் வேணால் என்ன யார்கிட்ட வேணால் ஜெயிக்க முடியும். It's not that oh our first குரூப்பில் ஃபஸ்ட்டு, ஒரு குரூப்பில் செகண்டு, குரூப்பில் தேர்டு அப்படிலாம் சொல்லிட்டு நம்ம கன்ஃபியூஸ் ஆகிக்குவாங்க. இவங்களோட குரூப் மேட்ச்சில் ஒரு வாட்டி டை ஆச்சு, 32-32 பாட்னா அண்ட் பொன்னேரி. அந்த அளவுக்கு டஃப் மேட்சாக போச்சு. ஸோ நத்திங் சர்ப்ரைஸ் தான். ரெண்டு டீமோட ஆப்பனண்ட்டும் ரெண்டு பேருக்குமே தெரியும் ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் எதிர் டீமுக்கு என்னன்னு. பொன்னேரிக்கு பாட்னா பற்றி, பாட்னாக்கு பொன்னேரி பற்றி. ஏன்னா குரூப்லேயே ரெண்டு வாட்டி விளையாண்டாங்க, மற்ற மேட்ச்சு பார்த்துருப்பாங்க இல்லையா. பாட்னா பைரேட்ஸுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மெயின் விஷயம், எல்லா விஷயமும் இதே தான். அஸ்லாம் இனாம்தாரை குவைட்டாக வச்சுக்கணும். அவங்க குவைட்டாக வைங்க, இல்லை பெஞ்சில் உட்கார வைங்க. அப்போ தான் அந்த மோர் the time அவர் பெஞ்சில் இருந்தால் சான்சஸ் are high பாட்னாக்கு ஜெயிக்க. இல்லைன்னா அஸ்லாம் இனாம்தார் சிங்கிள் ஹேண்டாக கொண்டு போயிடுவார் ரைடில், உங்களுக்கு தெரியும். Fantastic player and very shrewd captain also. அது பாட்னாக்கும் தெரியும். பாட்னாக்கான நாலு ரைடர்ஸ் இருக்காங்க அண்ட் குஷன் இருக்குது, Sachin, Sudhakar, Manjeet and Sandeep. But Sachin quarter final அப்போவே கொஞ்சம் இன்ஜுரி, அதனால தான் அவர் அனுப்பலை அப்படின்னாரு. அது தெரியல, இன்ஜுரி ஹீல் ஆயிருக்கா, இன்ஜுரியோட விளையாட போறியா என்னன்னு, விளையாட போகிறாங்களா என்னன்னு. ஏன்னா எதிர் டீமுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், எந்த இடத்துல இன்ஜுரின்னு அங்கேயே தான் அட்டாக் பண்ணுவாங்க. போய் அங்கே போய் பிடி காலில் டக்குன்னு, அப்போ கொஞ்சம் வலி இருக்கும். ஸோ அதெல்லாம் டாக்டிக்ஸ் தான், பார்ட் ஆஃப் the game. அது பார்க்கணும் அவர் இன்ஜுரி எந்த அளவுக்கு இருக்குன்னு. அண்ட் புனேரி பல்தனோட கோச் இருக்காங்களே பிசி ரமேஷ், அவர் ஃபென்டாஸ்டிக் கோச். அழகாக கைடு பண்ணி பசங்களை எக்ஸலண்ட்டாக கொண்டு வந்தாங்க. எவ்வளோ இந்த புனேரி பல்தனில் போன சீசன் ஃபசலு, நபி பக்ஷெல்லாம் ரிலீஸே பண்ணாங்க அவங்க. அந்த அளவுக்கு அவங்க கான்ஃபிடென்ட் இருந்தாங்க. ஏன்னா சியானா எடுத்து வச்சதுனால சியானாட்ட இருந்து இவங்க இந்த ரைடர்ஸ்லாம் எஸ்கேப் ஆகணும். ஸ்பெஷலி சுதாகர் ஆகட்டும், நிறைய ரைட்ஸ் அவர் தான் எடுப்பாருன்னு நினைக்கிறேன்.
அண்ட் சியானே, முகமது ரஜா சியானே சும்மா மொத்தம் 119 பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு ஆல்ரவுண்ட் பர்ஃபார்மன்ஸ் இந்த சீசனில். அது will be a tough challenge அவங்களுக்கு. And raiders careful with Puneri defence. அதே மாதிரி கிருஷ்ணனும் சேலஞ்சாக இருப்பார் அவங்களோட ரைடருக்கு. கிருஷ்ணனும் ரொம்ப நல்ல பிளேயர். அவரும் கிட்டத்தட்ட எவ்வளோ 75 பாயிண்ட் என்னமோ எடுத்து வச்சிருக்காரு. மெயின் டிஃபெண்டர் அவங்களுக்கு. இது ரெண்டு கோச்சுக்கும் தெரியும். And match battle of offence and டிஃபென்ஸ்னு சொல்லலாம். ரெண்டுமே ஈக்குவலில் பர்ஃபார்ம் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். ஏதாவது ஒன்று வீக்காக இருந்தால் கூட தோற்றுருவாங்க. ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் பேரலாக போகணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் ரைட் மினிமம் எரர், எந்த டீம் வந்து கம்மி தப்பு பண்ணுதோ, எந்த டீம் வந்து கரெக்டான பேலன்சிங் 7 விளையாட வைக்கிறாங்களோ அவங்க ஜெயிச்சிருவாங்க. இந்த இடத்துல சென்டிமெண்ட்டுக்கு எனக்கு இவரை பிடிக்கும் அவரை பிடிக்கும், அன்னைக்கு இது பண்ண இது பண்ணனா வேலைக்கு ஆகாது. கோச் பிசி ரமேஷுக்கும் தெரியும், இந்த சைடு பாட்னா கோச்சுக்கும் தெரியும். அவரும் ஹம்பிள் அன்றைக்கி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது அவங்களுக்கு தெரியும். சுதாகர் எல்லாம் கலந்துட்டு பேசும்போது நோ பைட்டிங் மேட்சாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் அபினேஷ் நடராஜன் இருக்கார், அவங்களோட ரைட்டு கவர், அதையும் அவங்க ஜாகிரதையாக இருக்கணும். புனேரி பல்தன்ட்ட is a very good player, நம்மால் வேறு 57 பாயிண்ட் எடுத்திருக்காரு. அண்ட் அஸ்லம் இனாம்தார், மோஹித் கோயத், பங்கஜ் மோஹித் அண்ட் ஆதித்யா ஷிண்டே, அவங்ககிட்ட 4 ரைடர்ஸ் இருக்காங்க. ஸோ எப்போ வேணால் யாரை வேணால் யோசிக்கலாம். ஆதித்யா ஷிண்டே மட்டும்தான் 12 மேட்ச் விளையாடிருக்காரு. பாய்க்கெல்லாம் நல்ல பாயிண்ட். அஸ்லாம் இனாம்தார் 157 பாயிண்ட், மோஹித் கோயத் 142 பாயிண்ட்டு, பங்கஜ் மோஹித் ஒரு 94 பாயிண்ட். அவங்ககிட்டயும் அந்த குஷன் இருக்குது. அண்ட் நிறைய records will be reach today. Nice. ஒரு மைல் ஸ்டோன் எப்போதுமே சந்தோஷம் தானே. சச்சின் டெண்டுல்கர் 100 100 அடிச்சார், அதை நோக்கி விராட் கோலி போகிறாரு அப்படின்னும் போது ஒரு மைல் ஸ்டோன் டெஸ்ட் செட் பண்ணும்போது அடுத்த ஜெனரேஷன் ஆஃப் பிளேயர்ஸ் அதை ரீச் பண்ணாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சுதாகருக்கு ஒரு பாயிண்ட் வேணும், 100 ரைடு பாயிண்ட் டச் பண்ணேன். டோட்டல் பாயிண்ட் 100க்கு மேலே போயிடுச்சு அவர் டிஃபென்ஸ் எல்லாம் சேர்த்து. ரைடு பாயிண்ட் மட்டுமே 99 பாயிண்ட். அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா மோஹித் கோயத் இருக்கார் இல்லையா, அவருக்கு 7 பாயிண்ட் வேணும். 7 பாயிண்ட் வந்தால் 400 ரைடு பாயிண்ட் டச் பண்ணார், அவருக்கு ஒரு மைல் ஸ்டோன். அப்புறம் சங்கத் சாவன் ஒருத்தர் இருக்கார், அவர் 9 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தாருன்னா 100 டேக்கிள் பாயிண்ட் எடுப்பார் பொன்னேரி பல்தனுக்கு. இதே மாதிரி சில records which motivates their fans, அவங்க ஃபேன்ஸும் சந்தோஷமாக இருப்பாங்க. அண்ட் சச்சின், மஞ்சித், சுதாகர் அண்ட் சந்தீப் அவங்களோட raid is very very important. And defence பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் அண்ட் அங்கித் பாட்னாக்கு அவங்களோட performance also key, very important. பார்ப்போம் கோச்சுக்காரர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கீ நல்லா வாட்ச் பண்ணணும். Presence of mind and less error, கம்மி தப்பு பண்ணுறவங்க ஜெயிப்பாங்க. அதை மிஸ்டேக் பண்ணுறவங்க வேணும்னு யாரும் மிஸ்டேக் பண்ணுறதில்ல. ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டில் அவங்களை அறியாமல் நடந்துடும், பிரெயின் ஃபேட் மாதிரி ஆகிடும். அது கோச்சோட வேலை. வெளிலேருந்து அந்த ஹரியானா கோச் இருக்கார்ல, ஏ சுச்சி கீக்கித்த வெளிலேருந்து சவுண்டு கொடுப்பார் பஞ்சாபில், அது பஞ்சாப் வரைக்கும் கேட்கும், அந்த அளவுக்கு சவுண்டு கொடுப்பாரு. அது மாதிரி பாட்னா அப்படிலாம் பேச மாட்டார். பட் மேபி இன்றைக்கி பேச வேண்டியிருக்கும் வெளில இருந்துட்டு பசங்களை கைட் பண்ண. Anyway, nevertheless let the better team win. And யார் ஜெயிச்சாலும் சந்தோஷம். வின்னர் will be kabaddi அப்படி தான் சொல்லணும். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்காக போயிடுச்சு. 134 மேட்ச்சு, 3 மேட்ச் இருக்கு பார்ப்போம். அடுத்தது நாங்கள் கொண்டு வரோம் ஜெய்ப்பூர் வர்சஸ் ஹரியானா. துசி கித்த நல்ல மன்பிரீத் சிங். நேற்று ஒருத்தர் சொன்னார், சார் மன்பிரீத் சிங்கை பற்றி பேசுங்க சார், எங்களுக்கு ஒரு வீடியோ தனியாக போடுன்னு. டோர்னமெண்ட் முடிஞ்சோன்னா அதை பற்றிலாம் நான் பேசுகிறேன் தனித்தனியாக. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பொறுப்பாக நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.